அனைவருக்கும் வணக்கம். புதனை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் அப்படின்னா உணர்ச்சி வசப்படாமல் புத்தி சார்ந்த முடிவுகளை எடுக்கக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெண்மைக்குரிய அந்த நளினமும் ஆணுக்குரிய அந்த கம்பீரமும் இவங்களுக்கு இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய அந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் அந்த இரண்டு பேரும் சேர்ந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் இவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு கம்பீரமான தோற்றமும் பெண்ணுக்குரிய அந்த நளினமும் உங்ககிட்ட நிறைய இருக்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் வேகமானவங்க, சமயம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடியவங்க, மிகுந்த அனுபவசாலியாகவும் இவங்க இருப்பாங்க. மன அமைதிக்காக கோவில் தர்ம காரியங்களில் அதிகம் ஈடுபடுவாங்க. ஒவ்வொரு நாளையுமே கடவுள் கொடுத்த நாட்களாக நினைத்து வாழக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்க, மன அழுத்தம் ஆத்ம திருப்திக்காக வாழக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க, ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. இவங்க கண் பார்வையை பார்த்தீங்க அப்படின்னாவே அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பு உங்களுடைய கண்ணுலேயே இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே இவ்வாறு வலம் வருது. இதனால் எந்த மாதிரியான பலன்கள்லாம் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு, இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். செப்டம்பர் பதினேழாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிற புதன் சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியே சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிதான கலைகளை அறிந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுடைய ராசிநாதன் புதனின் சஞ்சாரத்தால் தேவையான உதவிகள் அனைத்துமே பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்தும் திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனுடன் செய்யும் சஞ்சாரம் வீண் அலைச்சலை கொஞ்சம் உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வார வாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகவே இருக்கும். உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
அதே மாதிரி உழைப்பு கொஞ்சம் கூடுதலாகவே வருகின்ற நாட்கள் இருக்கும். பயணங்கள் எங்கேயாவது வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி வெளியில் செல்றதுனால செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலேயும் கொஞ்சம் அமைதி குறைஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. விஷயத்திலையும் கொஞ்சம் நிதானமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகள் மீது கூடுதலாக கவனம் செலுத்துறதும் ரொம்ப நல்லது. பொருள்களை கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்திருங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சில பொருளெல்லாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பொருள்களையும் உங்களுடைய உடைமைகளையும் பத்திரமா வைத்திருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம். உங்களுடைய சுறுசுறுப்பையும் உங்களுடைய அந்த வேகத்தையும் இந்த டைமு கா காட்ட வேண்டாம். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளரை திருப்பி திருப்திப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த அந்த தடை, பிரச்சனை இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. உங்களுடைய வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதை விரிவுபடுத்த முடியாமல் தாமதங்களும் தடைகளும் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த தடை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் மிக கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணிகளை மேற்கொள்ளும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்றதுனால உங்களுக்கு நன்மை தருகின்ற வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏதாவது ஒரு பொறுப்பு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் பெண்கள் பிறந்த பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிப்பு செய்யும்னா கொஞ்சம் தகுந்த ஆலோசனை பெறுங்க. அவசரப்பட்டு எதையாவது சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எதுலையாவது போய் முதலீடு போட்டிங்கன்னா அப்படி கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு கடன் விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஆர்டர்களுக்காக சின்ன சின்ன முயற்சிகள் செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கொஞ்சம் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் இருக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை குறிச்சிட்டு நிதானத்தை கடைபிடிங்க. கோபம் வேண்டாம். இந்த டைமும் பேசும்போது கோபத்தை பாராட்ட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலிடத்தில் உள்ளவங்களுடைய வாக்குவாதம் இந்த டைமும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. அதே மாதிரி இந்த டைமில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க.
மாணவர்களை பொறுத்த வரையிலும் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிங்க. அதே மாதிரி உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் பாடங்களை படிங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் செவ்வாய் ஆறாம் இடத்துல பார்ப்பதனால ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இந்த மாதிரிலாம் செய்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். மிதுன ராசியில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரத்து படிப்படியாக அதிகரிக்கும். விருப்பமானவர்களை இந்த டைமு சந்திப்பீங்க. அவங்கக்கிட்ட உரையாடி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. மன துணிவு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செயல்றதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. போட்டி பந்தயங்கள்லாம் ஒரு சிலர் கல கலந்துக்குவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மிதுன ராசியில் திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் யோசிப்பீங்க. அப்படி விரிவுபடுறதுக்கான விரிவுபடுத்துவதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைம் ஈடுபடுவீங்க. இதில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வர்ற மாதிரி சில பிரச்சனையெல்லாம் இருக்குது. உங்களுடைய மேலதிகாரிகளே உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையை செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை இரண்டு முறை செக் பண்ணி பாருங்கள். கோப்புகள்லாம் வச்சுருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு பத்திரமா வச்சுருக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருள் காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் உங்களுடைய மேற்கிட்ட கரெக்டான நேரத்தில் கரெக்டான வேலையை செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்களுடைய பேச்சை கேட்டு இந்த டைமு நடக்கிறதுனால உங்களுக்கு நன்மை நிறைந்த வாரமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு நெருக்கம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிருங்க. அதே மாதிரி உறவினர்கிட்ட பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு புதன்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. பெருமாளுக்கு ரொம்பவும் பிடித்த துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்றை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலு பதினைந்தாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது ஏதாவது சேமிப்பு பண்ணுற மாதிரியோ இருந்ததுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.